ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம கள்ளச்சைவம் அப்படின்ற ஒரு தலைப்பை பதிவு செய்திருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு ஐயா தன்னுடைய ஐயங்களை சந்தேகங்களை கமெண்ட்டில் கேட்டிருந்தார். அதற்குண்டான பதில் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு சிறு விளக்கம் கூட நம்ம பார்த்தலாம். என்னங்க ஐயா கேட்டிருக்காங்க
ஐயா, கள்ளச்சைவம் அந்த வீடியோவை பார்த்துட்டு, ஓம் சக்தி, சித்தர் காலாங்கிநாதர் ஆரம்பித்து விட்டார், இதற்கு முடிவு யாரும் சொல்லவில்லையே, இறைவனை அடைய அசைவம் தடையாக உள்ளதா? நன்றி
அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது கேள்வி, சித்தர் காலங்கிநாதர் ஆரம்பித்து விட்டார் அப்படின்றார். ஏன்னா காலங்கி போக மகரிஷியினுடைய அந்த சப்தகாண்டம் போகர் ஏழாயிரம் அப்படின்ற நூலில் இருந்து ஆறாவது காண்டத்தில் இருந்து எந்த பாடலில் இந்த கள்ளச்சைவம் அப்படின்ற தலைப்பில் அவர் பேசியிருக்கிறாருன்னு நம்ம போட்டிருந்தோம்.
ஆமாம்,
அது தன்னுடைய குருவாகிய காலங்கிநாதர் எனக்கு சொன்னார், நான் தெரிஞ்சுக்கிட்டதை என்னுடைய சீடன்
ம், தெரிஞ்சுக்கணும்.
அவர்களுக்கு எடுத்து சொன்னேன் அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
புலிப்பாணி சித்தருக்கா
ம்
எடுத்து சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால காலங்கி சித்தர் ஆரம்பித்து விட்டார் அப்படின்றாங்க. அவங்க இப்போ ஆரம்பிக்கலை, போகர் எப்போ நூலை எழுதினாரோ அந்த காலத்திலேயே அவர் என்ன பண்ணிட்டார், ஆரம்பிச்சிட்டார்.
ஆரம்பிச்சிட்டார்.
போகருக்கு உபதேசம் கொடுக்கின்ற பொழுது நாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
அப்புறம் அதற்கு யாரும் இதற்கு முடிவு யாரும் சொல்லவில்லையே அப்படின்ட்டார். முடிவு எல்லோரும் சொல்லி தான் இருக்கிறாங்க, நாம் அதை புரிஞ்சிக்கல அப்படின்ட்டு தான் அர்த்தம். நிறைய விஷயங்களை உற்று நோக்குகின்ற பொழுது தெளிவுபட அவர் சொல்லியிருக்கிறார், உலகத்தில் யாருமே சுத்த சைவர்கள் இல்லை அப்படின்ட்டார்.
ஆமாம்
தண்ணியில் பாக்டீரியா இருக்குதுன்ட்டார்.
ஆமாம்
எந்த தாவரங்கள் எடுத்தாலும் அதில் புழு பூச்சிகள் இருக்குதுன்ட்டார்.
ம்
பூமியில இருந்து விளையிறதை எது எடுத்து சாப்பிட்டாலும் அது பூமியில் இருக்கிற புழு பூச்சிகள், செத்துப்போன ஜீவராசிகளுடைய சத்துக்கள்லாம் இருக்குது, செத்துப்போன பிணங்கள் கிட்ட இருந்து வந்த சக்திகள்லாம் சிலது ஊடுருவி இருக்குதுன்னுலாம் சொல்கிறார்.
ஆ
இன்னும் அதை நுணுக்கமாக படிக்கின்ற பொழுது நம்ம எதையுமே சாப்பிட முடியாத அளவுக்கு அவர் பேசுகிறார். குறிப்பாக பால், பால் சார்ந்த பொருட்கள், குறிப்பாக அதில் நெய்யை உபயோகப்படுத்துதல் கூடாதுன்னுலாம் சொல்கிறார்.
கூடாது. ம்
சராசரியான ஒரு மாமிசத்தை எடுத்துக்கிறத கூட நெய்யை எடுத்துக்கிறது மகா பாவமான செயல் அப்படின்றார்.
ம்
இப்படியெல்லாம் சில சூட்சமங்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தார், அதை அப்புறமா பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒருத்தர் நெய் இப்படியா போய் அங்கே சொல்லுங்கள் இங்கே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. அப்போது அதுக்கு யாருமே பதில் சொல்லலைன்னா சொல்லி தான் இருக்கிறாங்க. மேலும்
ம்
அசைவம், இறைவனை அடைய அசைவம் தடையாக உள்ளதா நன்றி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
உள்ளதா? ம்
தடையாக இருக்குதா அப்படின்னாக்கா இருக்குது தான். அது நம்ம என்ன பதில் சொல்லியிருக்கிறோன்னாக்கா, காலங்கிநாதர் எப்போவோ ஆரம்பிச்சிட்டாரு, தீர்வுகளை பல சித்தர்கள் சொல்லிவிட்டனர். புலால் மறுத்தல் அதிகாரத்தை திருக்குறளில் படியுங்கள், தடையா என்பதற்கு பதிலளித்துள்ளார்.
புலால் மறுத்தல் அப்படின்ட்டு ஒரு தலைப்பு எழுதியிருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க.
தன் உடலை வளர்ப்பதற்கு பிற உயிரின் உடலை வதைத்து துன்புறுத்தி அதை உணவாக எடுத்து உண்பவனுக்கு அருள் எங்கிருந்து இறங்கும்னு அவர் கேட்டிருக்கிறார்.
இறங்குங்க. ஆமாங்க ஐயா.
இப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சிக்கிறோம், சில சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இன்னும் நிறைய விளக்கங்களை மனுமுறை கண்ட வாசகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். வள்ளல் பெருமானினுடைய வழிமுறையில் சன்மார்க்க நெறியில் நம்ம விளக்கங்களை கேட்டிருக்கோம். தற்காலத்தில் உள்ள நிறைய பேர்களும் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த கள்ள சைவன்ற தலைப்பில் புதியதாக வந்த அந்த ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னாக்கா, உலகத்தில் இருக்கிற எவனுமே சுத்த சைவம் கிடையாது, எல்லாரும் அசைவம் தான் அப்படின்றத போட்டு உடைச்சி சர்வநாசம் பண்ணி விட்டுட்டார் எல்லாரையும்.
முடிச்சிட்டார்.
எல்லா பயல்களும் அசைவம் தான்டா, சுத்த சைவம்னு ஒருத்தன் கூட இல்லைடா அப்படின்ட்டு.
ம்.
சுத்த சைவம் அப்படின்ட்டு ஐயா யாரை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, வாசி வசப்பட்டு தன்னுடைய அமிர்தத்தை சுவைத்து உணவு உட்கொள்ளாமல் சதாகாலமும் சிவனிஷ்டையில் யார் லயித்திருக்கிறார்களோ அவர்களே சுத்த சைவர்கள். காற்றை மட்டுமே உணவாக ஏற்றுக்கொண்டு வாழுகின்றவர்கள் அவர்களை தான் சுத்த சைவர். இப்போ அவங்க அது மாதிரிலாம் இருக்கிறாங்களான்னா யாரும் இல்லை.
ம்.
பசிக்குது, தண்ணி குடிக்கிறாங்க, பால் குடிக்கிறாங்க, நெய் குடிக்கிறாங்க, மோர் குடிக்கிறாங்க, நிறைய மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்கின்ற பொழுதும் நமக்கு என்ன கிடைக்குது?
ம்.
அசைவ பொருட்கள் பயன்படுத்துகிற அமைப்பு தான் கிடைக்குது.
ஆமாம்.
நெய்யில் சிலதெல்லாம் கலந்து சாப்பிட்ணுன்னு இருக்குது சில சித்த மருத்துவ நிலைகள் எல்லாம்.
ஆமாம். ம்.
அதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்ம வந்து எந்த வகையிலையும் இந்த உலகத்தில் யாருமே அப்போ சைவம் இல்லைன்ட்டு தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கருத்தாக இருக்குது. அதுக்காக ஐயோ நானும் அசைவமா நானும் அசைவமானு புலம்பிக்கிட்டு இருக்க தேவையில்லை.
ம்.
நம்ம எடுத்து சொல்லிட்டதுனால அதனால் நீங்கள் பாலை விட்டுருங்க, தயிரை விட்டுருங்க, மோரை விட்டுருங்க, மீனை விட்டுருங்க, இறைச்சி சாப்பிட்றத விட்டுருங்கன்னெலாம் கிடையாது.
ம்.
ஞானசக்தி ஊடகம் சத்தியத்தை எடுத்துரைக்கும் ஒரு தளம்.
ம்.
நம்ம அந்த தளத்தில் நாம் என்ன கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அதற்கு மாறுபட்ட முரண்பட்ட கருத்தாக புதியதாக ஒன்று வருது. ஆனால் அதுதான் சத்தியமாக இருக்குதுன்னா கூட நம்ம என்ன பண்ணணும், அதைத்தான் நம்ம பதிவு செய்யணும்.
எட்டு.
அப்படின்றதுக்காக அந்த சத்தியத்தை உணர்த்துவதற்காக, நான் உணர்ந்ததை மக்களுக்கும் உணர்த்துவதற்காக நாற்பது வருஷம் கழித்து தான் நமக்கு இந்த அறிவு நுட்பம் எல்லாமே கிடைக்குது இல்லையா? எத்தனையோ பேர் இந்த ரகசியம் தெரிந்தும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வந்து பேசலை, சொல்லலை.
ம். சரி.
எனக்கே யாரோ ஒருத்தர் யூடியூப்லேருந்து இந்த லிங்கை பாருங்கன்னு அனுப்பிச்சி வச்ச பிறகு தான் குறிப்புகள் கிடைச்சி புத்தகத்தை வாங்கி பார்த்து படித்து பார்த்த பிறகு ஆமாம் போகர் ஐயா இப்படிலாம் சொல்லியிருக்கிறாருன்ற ரகசியம் தெரிஞ்சது.
ம். ம்.
இப்போ போகர் சப்தகாண்டம், போகர் ஏழாயிரம் அப்படின்ற புத்தகத்தை வாசிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் இப்போ தான் வந்தே இருக்குது நமக்கு.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் அதில் ஒளிவு மறைவின்றி அவர் சொல்லியிருக்கிறார் மக்களுக்காக.
ம்.
அப்போது இந்த அளவில் தான் நம்ம இதை சிந்திக்கணும். சைவம் அசைவம் அப்படின்னு இருக்கிறதுல குறைந்தபட்ச சைவ நெறியை பின்பற்றுவதற்கு என்ன உணவு முறை, சன்மார்க்கிகளுக்கு என்ன ஆகார முறை, சன்மார்க்க அல்லாதவர்களுக்கு என்ன ஆகார முறைன்னு இருக்குது.
ம். ம். ம்.
நம்ம இல்லாதவர்களுக்கு ஆகார முறையை பற்றி சிந்திக்க தேவையில்ல. எதை ஒன்றா சாப்பிடுவாங்க, எப்படி ஒன்றா போகிறாங்க, என்ன ஒன்றா பண்ணுறாங்க. சன்மார்க்கிகளுக்கு இதுதான் ஆகார முறைனாக்கா அதை பின்பற்றுவது தான் தர்மம், சிறப்பு. அப்போ தான் இறைவனை அடைய முடியும் அப்படின்றதும் சத்தியம்தான். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.